Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாமூச்சி ஆடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 28. லண்டன் உணவு விடுதி. அப்பெரிய உணவு விடுதியில் இன்றைக்கு GM தியாஷின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறிய விருந்தொன்றை மேனேஜிங் டைரக்டர் ஏற்பாடு செய்திருந்தார். முன்னரே தகவல் அறிந்திருந்த ஆதனி ரகசியம் காத்திருந்தால் GM சாருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க லஞ்ச் களை கட்டியது. நீண்ட மேஜையில் பணியாளர்கள் எல்லோரும் ஒரு சேர அமர்ந்திருக்க அவர்களுடனே யாஷும் அமர்ந்திருந்தான். விருந்து ஏற்பாட்டாளரான MDக்கு வர முடியா சூழல். வாழ்த்தை மெயில் மூலமாக பதிவு செய்திருந்தார். கூடவே விலை உயர்ந்த கடிகாரம் ஒன்றையும் பரிசாய் ஆதனி மூலம் அவனிடத்தில் சேர்த்திருந்தார். மேஜையின் இடப்பக்கத்தில் பல்லவி உம்மென்ற முகத்தோடு சோற்றை கோழியாட்டம் கிளறிக் கொண்டிருக்க, மற்றவர்களோ அவரவர் தட்டிலிருந்த உணவை ஒரு பிடி பிடித்து கொண்டிருந்தனர். அவர்களைப் போலவே யாஷும் வஞ்சகமின்றி பிரித்து மேய்ந்து கொண்டிருந்தான் அவன் தட்டிலிருந்த உணவை. GM அவனுக்காகவே ஸ்பெஷலாக இந்திய உணவு வகைகள் இன்றைய விருந்தின் மெனுவாக மாறியிருந்தது. யாஷின் வலப்பக்கத்தில் இடம் பிடித்திருந்த கொசுவோ தட்டில் ஆட்டு வறுவல் குறைய தட்டோடு ஆட்வன் செய்ய போயிருந்தாள் பஃபெட் ஸ்டைல் உணவு ட்ரேக்களை நோக்கி. ஆரவாரமான துரித உணவகத்தில் ஏசி காற்றும் மெல்லிய செக்ஸ்போன் இசையும் மனதுக்கு இதம் கூட்டி அருஞ்சுவையில் ருசி ஏற்றியிருக்க, நந்தியாய் குறுக்கிட்ட விசும்பல் சத்தம் ஒன்று செவிகளை கடுப்படித்தது. ரகசியமாய் உள்ளங்கை கொண்ட டிஷ்யூவால் மை தீட்டிய விழிகளை ஒத்தி எடுத்து கொண்டாள் அபலை அவள். பல்லவி, என்னாச்சு என்றான் யாஷ் தலை திருப்பி அவள் பக்கம். ஒன்றுமில்லை என்பதை கூட வார்த்தையற்ற சைகையில் தலையாட்டி தெரிவித்தாள் நாசி துவாரத்தை டிஷ்யூவால் மூடிக்கொண்ட வதனி அவள். சாப்பாடு காரமா இருக்கா பல்லவி என்றவனோ புரியாது வினவ, அவன் மிழிகளை நேரடியாக சந்தித்தவளோ ஏதும் பேசாது மௌனமே கொண்டாள் மூக்குறிஞ்சி. நாயகியின் கலங்கிய நயனங்களை கண்டவனோ, இரு வெயிட்டரை தண்ணி கொண்டு வர சொல்றேன் என்றபடி தலை திருப்பி எக்ஸ்கியூஸ் என்றிட மேஜை மீதிருந்த யாஷின் இடக்கை மீது படக்கென்று அவளின் கரம் பதித்தாள் பல்லவி. சடீரென்று திரும்பியவன் முதலில் பார்த்தது என்னவோ அவன் கை மீதிருந்த மணவாட்டியின் கரத்தை தான். நொடிகளில் யாஷ் அவன் பார்வைகளை பல்லவியின் முகத்தில் பதித்திடவும் மணவாளி அவள் அவன் முகத்தை வெறித்திருக்கவும் சரியாக இருந்தது. பல் என்று முழுதாய் கூட வல்லபியின் பெயரை கணவனவன் உச்சரித்து முடித்திடவில்லை. குளியவளோ கொட்டிய கண்ணீர் அவன் பார்க்க விருட்டென அங்கிருந்து நகர்ந்தாள். மனசு ஆறவில்லை பல்லவிக்கு. சாமானிய மனைவியின் ஆசை பேராசை போலும் என்று அவளுக்கு அவளாகவே எதிர்மறை எண்ணங்களால் அவளின் சிந்தனையை நிரப்பிக் கொண்டாள். வெட்டிய அணிச்சலை யாருக்கும் மூட்டிடாதபடி யாஷ் காரணங்கொண்டு தப்பித்திருக்க, அதுவெல்லாம் கட்டிய தாரம் அவளுக்குத்தான் என்பதை இயமானியவள் உணராமல் இல்லை. இருப்பினும் அக்களிப்பை கொண்டாடிடக்கூட இயலாமல் போனது பெதும்பையால். கொசுவின் கையில் மீண்டும் ஒருமுறை குயின் இவளின் கிங் வசமாய் சிக்கிட சூழ்நிலை கைதியாய். சோ ஸ்வீட் நம்ம எம்டி, வாங்க வாங்க எல்லாரும் டக்குன்னு போயிட்டு பட்டுன்னு வந்துடுவோம் லஞ்ச் முடிச்சுட்டு என்றபடி யாஷின் முழங்கையை பற்றி பிடித்தபடி வெளியேறினாள் ஊர்மிளா சக பணியாளர்கள் புடைசூழ. ஏ பல்லவி வாடி என்றழைத்தாள் இறுதியாய் அவ்வறையிலிருந்து வெளியேறிய ஆதனி கேக்கை துண்டு போட டீ லேடியிடம் கைமாற்றி. பல்லவியோ பராக் பார்த்து நின்றிருந்தாள் அமைதியாய். அவளின் அவனை கொத்தி கொண்டு போகும் கொசுவை கோபத்தோடு. அட இவ ஒருத்தி செல்ல மாதிரி நின்றுட்டு போஸ் கொடுத்துட்டு என்ற ஆதனியோ கேக்கின் கிரீம் கொண்ட இடக்கை விரலை வாயில் அதக்கியபடி வலக்கையால் பல்லவியின் கையை இழுத்து கொண்டு ஓடினாள் லிஃப்ட் நோக்கி. இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.